Hi, welcome to SIVA M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா, நாம் நம்மளோட கிராமத்தில் எப்படிலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கின்னு சின்ன வயசில் எப்படி இருந்தோமோ அதை அப்படியே நம்ம இவங்க மூலிமா பார்க்கலாம். நம்ம எப்படிலாம் போயிட்டு ஜாலியாக சுற்றிட்டு பனங்காய் வெட்டுறதுக்காக போயிட்டு அங்கே எந்தெந்த மரத்தெல்லாம் ஓனர் இருக்காங்களோ அந்த மரத்துக்கெலாம் போகாமல் மற்றபடி வேறு ஒரு மரத்துங்களில் ஓனர் இல்லாத இடமா பார்த்து அந்த ஊரில் போயிட்டு ஜாலியாக சுற்றி சுற்றி பனங்காய் வெட்டி சாப்பிட்டு குளத்துல விழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிணத்துல மோட்டர் இருந்துச்சு அதில் குளிச்சுட்டு இது மாதிரி ஜாலியாக
இப்ப எங்கடா போறோம் நம்ம அடுத்தது? பனங்காய் போய் வெட்டுறோம்,
எதுக்கு வந்துக்கிறோம்?
ஒரு வலம் வரும் இல்லையா?
பணங்க தின்றதுக்கு தான் வந்துக்கிறோம்.
நல்லா தின்றதுக்கு.
இந்த சிறு வயதில் நாமளும் இது மாதிரி ஊர் சுற்றி ஜாலியாக கிராமத்தில் வந்து என்ஜாய் பண்ணியிருப்போம்.
திருடுறோம், சாப்பிட்றோம், கெத்தா போகிறோம்.
அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நோண்டி நோண்டி சாப்பிட்றோம், கெத்தா சாப்பிட்றோம். என்ன எப்படி வேணாலும் சாப்பிடுவோம், ஆனால் நோண்டி தான் சாப்பிட்றோம். எப்படி எப்படி
அடா தம்பி, நாங்க வந்து பள்ளிக்கூடம் விட்டுருவாங்க 11 மணிக்கெல்லாம்.
சாப்பாடை சாப்பிடுவோம்.
உச்சா பெல் விடுவாங்க. ஒன் பாத்ரூம் பெல் விட்டதும் வந்துட்டு இதுல ஊஞ்சல் ஆயிட்டு திரும்ப போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு மதியம் 2 மணி வரைக்கும் இதுல தான் ஊஞ்சல் ஆடுவோம்.
இந்த மரம் வச்சதே நாங்கள் தான், தெரியுமா உனக்கு?
ஆமா,
நீ எல்லாரும் சின்னதாக, என்னால பெருசாக மரம் நீ
நாங்க தான் அந்த மரத்தை வச்சோம்.
அப்படி நீ வைக்கலையே, நாங்கள் தான் விதை போட்டோம்.
நாங்க தானே விதை போட்டோம்.
இப்போ எதுக்கு கத்தியை தந்துடுறோம் தெரியுமா?
எதுக்கு?
இங்கே வந்து பணம் வெட்டி திருடி அழகாக சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண வந்துக்கிறோம்.
திருடுல நாங்க எல்லாமே திருடுவீங்களா?
அதே தானே வந்து கத்தி பாரு, வந்து சின்னதாக தானே பெருசாகுது.
நாங்க எல்லாமே திருட கூடாது. சின்ன இருக்குதான் சகமா இருக்கும். இந்த கொலை சின்ன வயசுல நாங்க சூப்பரா இருந்தோம்.
அந்த உச்சா கிச்சா அந்த இதெல்லாம் டெலிட் பண்ணிடு, அதெல்லாம் போடாத.
இந்தா இந்தா இந்தா.
இல்லை, அப்பதான் எனக்கு வாய் வாங்கி வருவாரா? ஏய், என் வாயில வச்சு உன் கத்தில சும்மா போய் பொறுத்துட்டு போயிடலாம்.
அந்த
நாங்க எல்லாமே போன் எடுத்துட்டு வந்து அள்ளிட்டு போயிடுவோம்.
புளியங்குது அள்ளிடுவீங்களா?
உங்களை கூட அள்ளிட்டு போயிடுவோம். வா.
புளியங்குது அள்ளிடலாமா? அப்படி வெட்டிடலாமா?
வெட்டி எடுத்துட்டு போயிடலாம் வீட்டுக்கு.
நீங்களா
நாங்கெல்லாம் பணங்க வெட்ட போகிறோம், மறுபடியும் தொடரும் கண்டிப்பாக.
மறுபடியுமா? சரி, நாங்களும் வரட்டுமா? ஜாலியாக இருக்குமா?
ஜாலி செம்மையாக இருக்கும்.
சரி வாங்க போகலாம்.
வாத்தோட அத்தனை போது, வாத்தோட அத்தனை போது காலைல பாத்துங்க.
ம் சரி சரி சரி.
பத்து வாங்க, பாம்பு லாங்கிது மேல.
பாம்புல நாங்க புடிச்சு அப்படியே எல்லாம் நாங்க இதுல போட்டு வந்துருவோம் போட்டுல.
அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பனங்காய் எப்படிலாம் நம்ம அறுக்கிறோம், அப்படியே ஜாலியாக எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றோம், போகிற வரவங்களாம் கூப்பிட்டு வச்சு கொடுத்து சாப்பிட்றோம். இதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அவங்க வீட்டுல கவு கண்ணு இருக்குது. கவு கண்ணு குழம்புலாம் வச்சு சாப்பிட்டு நல்லா.
ஏ பாம்பு இங்கே தான்ப்பா பார்த்தேன் நான்.
எவ்வளவு பெருசு?
பெருசு, ரொம்ப பெருசு.
ஆயா, உன்னாடா நான் எவ்வளவு பெருசு பார்த்தேன்.
எவ்வளோ பெருசு பார்த்தேன்?
உள்ள பெருசா
இப்போ தான் முதல்ல திட்டமே தீட்டுறாங்க. இந்த இடத்துல தான் திட்டத்தை பிளான் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எந்த சைடு போனால் ஓனர் இருக்க மாட்டாங்க இந்த டைமில், அந்த கழனிக்காக போயிட்டு நம்ம வந்து பணங்க அறுக்கிறதுக்காக பிளான் போடுறாங்க. அப்படியே நடந்து போகும்போது களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு அந்த குழந்தைங்கன்னு சொல்ல முடியாது, அவங்களோட வாயிலிருந்து ஒரு ஒரு பாட்டாக வெளியே வரும். அது நராசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சரி, அப்படியே கேட்டுக்கிட்டே போகலாம் வாங்க.
போலீஸ் வந்தா எஸ்கேப்.
ஏடா சப்புன்னு இருக்குது பாட்டு.
இன்னொரு பாட்டு இருக்குது. ஜனகண மனகதி கீழே
ஐயோ அதெல்லாம் சொல்ல, ஏ அதெல்லாம் பாடக்கூடாதா, தப்புடா அது.
நான் ஒரு பாட்டு பாட்டா?
ஆ
ஏய் ஏன் மொத்த பறிக்கு கைத பறிக்கு ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
இங்க பான் குப்பை பொறிக்கு இங்கதான் இங்கதானே.
ஏன் பாரு அவ எத்தோ சோறு வர பாரு.
பத்துக்கா பத்துக்கா. உன் தம்பிய பாரு, அவன் எச்ச சோறு கொடி இருக்கும், அக்கத்துல முடி இருக்கும், மோது ஊத்த நாத்தாடிக்கும், நக்கி பார்த்தா உப்பு கைக்கும்.
கொடி இருக்கும், பக்கத்துல முடி இருக்கும், வந்து பார்த்தா நாத்தடி இருக்கும், நக்கி பார்த்தா உப்பு கறிக்கும்.
பாட்டாடா இது, நல்ல பாட்டா பாடுங்கடா அண்ணா.
பிச்சை பட்டா நாட்டுக்காங்க என்ன ஒன்றா நீட்டங்க.
இவன் தான் சாப்பிடல, ஏன் பேச மாட்டான்? இப்படி இருக்கணும், நல்லா ஸ்ட்ராங் படியா இருக்கணும்.
ஏ இன்னும் எத்தனை கிலோமீட்டரா?
இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்கணும்.
ராஜான்னு யாருன்னா குரல் போதே.
அவ்வளோதாங்க, ஓனர் இருக்கிற கழனிலே போயிட்டு நம்ம பணங்க அறுக்க போகிறோம். அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, எப்படிலாம் அறுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்றதை பார்க்கலாம்.
நம்மளுக்கு ஒரு ஆசை, அவங்களுக்கு ஒரு ஆசை. போட்டா அப்படி, போட்டா அப்படி.
ஏய் ரெண்டு குத்துறாடா, எத்தனை போய் கேட்டாரா? வர வர தப்புடாலாம் கேட்டாங்க.
ஒன்று கூட கொடு.
போயா
ஃபஸ்ட்டு இருக்கிறது கழனிக்கா இருக்குது. மீதி இருக்கிற எல்லா கொலையும், கொலைன்னு தான் சொல்லுவாங்க அதை, கிட்டத்தட்ட ஒரு 10-15 கொலை இருக்கும். அது எல்லாமே நம்மளுக்கு தான்.
வெளிநாட்டுல வந்துடுறீங்களா?
வெளிநாடு இல்லைங்க.
கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு வந்து ஒரு இயல்பாக தெரியுதா? எங்களுக்கு வந்து சகஜமாக இருக்கும்.
இல்லை நீங்கள் சகஜமாக எல்லா கையிலையும் பூந்து பூந்து வெட்டி சாப்பிட்றீங்களா, நியாயமாக வருது?
அது வந்து எங்களுடைய இது பாரம்பரியமாக அதான்.
பாரம்பரியம் ரைட்டுங்க. அவங்க
விவசாயம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு
ஏன் அந்த பையன் பாருங்க ஜாலியாக விளையாடி கிடக்குது பாருங்க.
ஆமாங்க, என் பிள்ளைங்க சிங்கிள் பசங்க தான், என்ன கைவல் பசங்க.
அது அண்ணா ராஜா நிற்கிறவர் ராஜா, ரெட் கலர் சட்டை, அவர் ஏரியாக்கே டானுங்க.
ஏரியா டான் தான் அவரு.
ஆமாங்க,
எல்லாம் பாரு, நம்ம நிலத்தை பாரு எப்படி இது.
நம்ம நிலமா ஊரா உண்டாலும்.
ஊரா முன்னால நம்ம வீட்டு நிலத்துல
ஏ நீங்கள் பனங்காயே திருடுறதுக்கு தான் வந்திருக்கீங்க.
பணம் திருத்த ஆல்ரெடி. ஓகே,
ஆமாம். ஆ இதில் வேற நம்ம நிலம் உங்கள் நிலம். நீ
நம்ம நிலம் அது நம்ம வீட்டுக்கு.
என்ஜாய் என்ஜாய்.
என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாம்,
ஆக்காருக்கா வேணும், கத்தி வேணும், பணங்க வேணும், ஒரு திறக வேணும், திறமை வேணும், பலம் வேணும், ஈக்க பலம் வேணும், மொத்தமா வேணும்.
ஒன்று திறமை வேணும், திறமை வேணும். இருக்கிறாங்க
பணக்காரன் போது பாத்திரங்கன்னா பாம்பு ஒண்ணு.
அந்த மரத்தில் இருக்கிறதெல்லாம் வெட்டிட்டு இப்போ ரெண்டாவது மரத்துக்கு வந்திருக்கோம்.
உங்களுக்கு பணம் ரொம்ப நல்லா ஓத்துலாம்.
இந்த மாதிரி கிட்டத்தட்ட 15 மரம். ஒரு 11:30க்கு ஆரம்பித்தோம்னா ஈவினிங் 4:30க்கு தான் முடியும். அது வரைக்கும் மதியம் சாப்பாட்டு கூட வீட்டுக்கு போகாத ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க.
நான் தானே வெட்டினேன், எனக்கு தெரியாது. இது வேற ராகண்டா பண்றான்.
வேலை கீழே விழும்போது கன்ஃபார்ம்.
ஐயோ ஐயோ, கடுக்கா வார்த்தை எனக்கு மாமா.
நானா
கடுக்கா போடுற போடுற.
மாமா
படுக்கா.
கடுக்கா வாங்க அறுக்கிறீங்க. இதுக்கா நம்ம அவ்வளோ தூரம் வந்தோம்.
கை
கடுக்கான்னா சிக்குந்தாங்க. ஏங்க அது சரி, பாக்கெட்டில் ஏதோ வச்சிருக்க,
விஷயம் தெரியாத இல்லைங்க, என்னங்க பண்ணுறது? அது நெல்லிக்காய், அதுவும் திருடணும் தான்.
அதுவும் திருடன் தான்.
அது நெல்லிக்காங்க தான்.
காமி பார்க்கலாம்.
அது
ஆட்ரா சக்கா செம்ம.
அப்பா இன்னும் நிக்குதுப்பா. சரி, என்ன பண்ணாங்க? நான் வெறும் எல்ச்சி மெருகுது.
ஏய் ஏய், கத்தி உடச்சு போறா.
எப்படி இது எப்படி வச்சேன்?
எல்சின்னா
அவங்க எல்ச்சி போனவங்க மெருகுது.
திட்டுறியா? எல்சி எல்சி
எல்ச்சி
துளசி
துளசி.
ஒரு ஆளுச்சி
என்ன ராஜா சிலாக்கியா?
சிலாக்கி மலாக்கி.
இல்லை சோக்குதுன்னா சோக்காக்குதுங்க. நீ கட்டுங்க.
நைட்டில் தான் சோக்கா கேதுங்கோ, அவெல்லாம் கட்டிக்கனாக்கா சந்தோஷம் தாங்கோ. ஆறடி நைட்டில் பார்த்து நாங்கள் சோக்குல, நீங்கள பார்க்கல பணமது ஓரம் நிற்கல. நைட்டில் தான் நைட்டில் தான் சோக்கா கேதுங்கோ, அவளை கட்டிக்கினாக்கா சந்தோஷம் தாங்கோ.
அடிங்க.
நீங்க நாங்களும் இருக்கிறோமே தனியாதான், ராஜா உள்ளத்தில யானையுமே இருக்கலையா. உள்ளம் தவிக்குதம்மா, ஊர உள்ளம் வலிக்குதம்மா, பணங்க வெட்ட சொல்ல பாதி உள்ளம் போகுதம்மா. உறவே ஏனோ உறவே ஏனோ உள்ளமே ஏனோ ஏனோ இந்த வாழ்க்கை இதுக்குதானா ஏனோ.
தாக்கு தாக்கு ஜினுக்கு ஜி தாக்கு ஜி தாக்கு தாக்கு ஜினுக்கு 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 ஜினுக்கு.
ஜினுக்கா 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 ஜினுக்கா.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கிராமத்தில் இருக்கிற வாழ்க்கையை அப்படியே எடுத்து காட்டுறதா அமையும். நீங்களும் இது மாதிரி என்ஜாய் பண்ண வாங்க. தவறாமல் நம்ம சேனலில் போடுற வீடியோக்களையும் பார்த்துட்டு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் நல்ல வரவேற்பை எதிர்பார்க்கிறோம். Thank you, thank you, thank you very much.